வணக்கம். நீங்கள் ஒரு நிமிடம் கண்ணை மூடி கற்பனை செய்து பாருங்கள். ஒரு தெய்வச் சிலைக்கு வியர்த்தால் எப்படி இருக்கும்? அதுவும் அந்த வியர்வை சாதாரண வியர்வை அல்ல, பகை மீது கொண்ட கோபத்தினால் வெளிப்படும் வியர்வை என்றால் நம்புவீர்களா? இன்று நாம் காணவிருப்பது அப்படி ஒரு மர்மத்தை, அப்படி ஒரு பக்தியின் அதிசயத்தை தன்னகத்தே கொண்ட புண்ணிய பூமி பற்றித்தான். இது தஞ்சை மண்ணில் அமைந்துள்ள சிக்கல் சிங்காரவேலவர் திருக்கோயில். உலகிலேயே முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்காக சக்தி வாய்ந்த வேலை அன்னை பராசக்தியிடமிருந்து பெற்றருளும் ஒரே திருத்தலம் இதுதான். ஆனால் இங்கு நடக்கும் அந்த அற்புதத்திற்கு பின்னால் இருக்கும் ஆழமான மர்மம் என்ன? நீங்கள் நிச்சயம் முழு வீடியோவையும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். ஏனென்றால் சிலையின் வியர்வை மர்மத்தை பற்றி பலரும் அறியாத புதிர் ஒன்றை கடைசியில் உடைக்கவிருக்கிறோம். இந்த நிகழ்வு சூரபத்மன் மீதான கோபத்தின் உச்சத்தை தெய்வத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துவதாக சொல்லப்படுகிறது. வேல் வாங்கும் உற்சவத்தின் போது அன்னை வேல் நடுங்கண்ணி அன்னையிடமிருந்து வெற்றி தரும் வேலாயுதத்தை நமது சிங்காரவேலவர் சுவாமிகள் பெற்றுக்கொள்கிறார்கள். வேல் வாங்கிய பிறகு சூரனை அழிக்கப் போகும் கோபத்தில் உற்சவமூர்த்தியான முருகப்பெருமானின் திருமேனி வியர்க்கத் தொடங்குகிறது. வியர்வை எப்படி வரும் என நீங்கள் கேட்கலாம். பக்தர்களே, சிலையின் திருமேனியில் பசையாகவும் சில சமயம் நீர்த்துளிகளாகவும் வியர்வை வெளிப்படுவதை பல நூறு ஆண்டுகளாக இங்குள்ள அர்ச்சகர்களும் பக்தர்களும் கண்கூடாக கண்டு வருகிறார்கள். இந்த வியர்வை துளிகளை இங்குள்ள அர்ச்சகப் பெருமக்கள் மெல்லிய துணியால் துடைத்து எடுப்பதை பார்க்கும்போது நம் மெய் சிலிர்க்கும். இது முருகப்பெருமான் அருவமாக அந்த போரின் வெறியை தன் திருமேனியில் வெளிப்படுத்தும் அற்புத காட்சியாக கருதப்படுகிறது. இங்கு வந்து இந்த அதிசயத்தை தரிசனம் செய்தாலே பகைவர்கள் பற்றிய பயம் நீங்கி வெற்றியும் தைரியமும் நம்மை தேடி வரும் என்பது ஐதீகம். என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீர்களா? இப்படிப்பட்ட தெய்வீக ரகசியங்கள் நம் நாட்டில் ஏராளமாக புதைந்து கிடக்கின்றன. அடுத்த வீடியோவில் குபேரனின் பணத்தை பாதுகாக்கும் ரகசிய கோவில் என்ற மர்ம தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன்.